வணக்கம், நான் உங்கள் மோகனா. 8/9/2025 திங்கட்கிழமை தினத்தந்தி தலையங்கம். இந்த பாருங்க, சிறு தொழில்களுக்கு எதிர்காலம். இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாட்டின் வளர்ச்சியில் குறு சிறு நடுத்தர தொழில்கள் என்ற MSME பெரும் பங்கு வகித்து வருகின்றன. கனரக தொழில்கள் என்பது முழுக்க முழுக்க எந்திரமயமான தொழில்களாகும். இப்போது செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோக்களும் கூட கனரக தொழில்களில் முக்கிய பங்கு வகித்து வருகின்றன. ஆனால் கனரக தொழில்களை விட குறு சிறு நடுத்தர தொழில்களின் எண்ணிக்கையே அதிகமாக உள்ளன. இவைதான் நாட்டின் பொருளாதார முதுகெலும்பாக திகழ்கின்றன. இந்த தொழில்களில் தான் பெரிய அளவில் வேலைவாய்ப்பு இருக்கிறது. மட்டுமல்லாமல் உற்பத்தி பொருட்களின் அளவும் மிகுந்து காணப்படுகிறது. இந்தியா முழுவதும் 6,71,00,000 சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இதில் 22,20,00,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்தியாவில் மொத்தம் 56,50,00,000. இனி கவலை இல்லை. வரி சலுகை குறு சிறு நடுத்தர தொழில்கள் தொழிலாளர்கள் உள்ளன. இதில் விவசாயம் 25,40,00,000 பேருக்கு வேலை வழங்கி வருகிறது. ஆக மொத்த தொழிலாளர்களில் 45% பேர் விவசாய பணிகளில் தான் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு அடுத்தபடியாக 39% பேருக்கு குறு சிறு நடுத்தர தொழில்கள் தான் வேலை வாய்ப்பை வழங்குகின்றன. நாட்டின் மொத்த GDPயில் குறு சிறு நடுத்தர தொழில்களின் பங்களிப்பு 30% ஆகும். அதேபோல நாட்டின் மொத்த உற்பத்தியில் 36% பங்கு இந்த தொழில்களுக்கே வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களில் 45% பொருட்கள் இந்த தொழில்களால் தயாரிக்கப்பட்டவைதான். இந்த பிரிவு தொழில்களில் தமிழ்நாட்டில் மட்டும் 33,96,000 குறு தொழிற்சாலைகள் உள்ளன. MSME நிறுவனங்களில் 98.16% குறு நிறுவனங்களே ஆகும். மேலும் 55,953 சிறு நிறுவனங்களும் 5,108 நடுத்தர நிறுவனங்களுக்கும் இயங்கி வருகின்றன. குறைந்த முதலீட்டில் தொடங்கப்பட்டுள்ள குறு நிறுவனங்கள் தான் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதோடு மொத்த உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியிலும் கணிசமான பங்கு வகிக்கின்றன. ஆனால் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்துள்ள 50% வரி காரணமாக இந்த MSME நிறுவனங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே இந்த தொழில்களுக்கு மத்திய அரசு அதிக சலுகைகள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்துள்ள GST மாற்றங்கள் இந்த தொழில்களை வளர்க்கும் வகையிலும் அமெரிக்காவின் வரி விதிப்பிலிருந்து பாதுகாக்கும் பொதுமக்களின் நலனை பாதுகாக்கும் வகையிலும் அமைந்துள்ளன. இந்த தொழில்களுக்கு தேவையான எந்திரங்கள் பெரும் செலவாகும். இப்போது இந்த எந்திரங்களுக்கான 28% வரி 18% குறைக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதிக்கான வரியை ரிவைண்ட் பெறுவது மிகவும் எளிதாக்கப்பட்டுள்ளது. மேலும் சரக்கு ஆவணங்கள் மீது விதிக்கப்பட்ட 28 சதவிகித வரி 18% குறைக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதம் குறைக்கப்பட்டதால் இனி குறு சிறு நடுத்தர தொழில்களுக்கு வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கான ஏறுமுகம் தான். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.